உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் வாரம் திங்கள் முதல் வாசகம். ஒன்று கொரிந்தியர் இயல் இரண்டு இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய. தனக்கு அறிமுகமற்றதும் அறிஞர்கள் நிரம்பியதுமான ஏதென்ஸ் நகரில் பவுலடியாரின் மெய்யியலாரின் தத்துவ பாணியில் ஆண்டவரின் இறப்பு உயிர்ப்பு பற்றி விரிவுரை நிகழ்த்தினார். இறந்தவர் எழுந்தார் என்றதை கேட்ட அறிஞர்கள், இவன் என்ன பிதற்றுகின்றானா என்று ஏளனம் செய்தனர். எனவே அங்கிருந்து கொரிந்து நகர் சென்றார். திருத்தூதர் பணி பதினேழு பதினாறு முப்பத்தி நான்கு. அங்கு மெய்யியல் பேசி தர்க்கம் செய்யும் முறையை கைவிட்டு அறிவாற்றல் சொல்லாற்றல் ஆகியவற்றின் துணையின்றி அவமானத்தின் சின்னமாக எண்ணப்பட்ட சிலுவையில் தொங்கிய திருக்குமாரன் வழியே தான் மீட்பு என்ற உண்மையை உள்ளபடியே சாதாரண மொழியில் பேசத் தொடங்கினார். இப்புது முறை போதனையில் தான் கையாண்ட உத்தியை குறிப்பிடுகிறார் பவுலடியார். கருத்துக்களை கல்லறையில் புதைத்து விட்டு வெற்று சொற்களால் சமாதி எழுப்புவோருக்கு ஒரு சவாலாக அமைந்துள்ளது பவுலடியாரின் சொற்கள். கிறிஸ்துவை தவிர வேறு எதையும் அறியார். தமஸ்கஸ் நிகழ்ச்சியை அறியாமையினால் ஆண்டவரை பகைத்து வாழ்ந்தவர் பவுலடியார். தமஸ்கஸ் நிகழ்ச்சி வரை அறியாமையினால் ஆண்டவரை பகைத்து வாழ்ந்தவர் பவுலடியார். கிறிஸ்தவர்களை சிறைப்பிடிக்க சென்றபொழுது இயேசுவால் தடுத்தாட்கொள்ளப்பட்டார். அது முதல் இயேசுவை தவிர வேறு எதையும் அறியார். உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு. யோவான் பதினேழு மூன்று. காட்சியில் கிறிஸ்துவை கண்ட பவுலடியார் தன் அறிவின் முழு நிறைவை கண்டு கொண்டதாக உணர்கிறார். எனவே தான் இயேசு கிறிஸ்துவை தவிர, அதிலும் சிலுவையில் அறையுண்ட அவரை தவிர வேறெதையும் அறிய விரும்பவில்லை என்கிறார். கிறிஸ்துவில் நிறைவாழ்வு வாழும் அவருக்கு நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காகவே, நான் இறந்தால் அது எனக்கு ஆதாயமே. பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ரெண்டு.
கிறிஸ்துவின் அன்பால் ஆட்கொட்ட ஆட்கொள்ளப்பட்டதன் பயனாக ரெண்டு கொரிந்திய ஐந்து இருபத்தி நான்கு. எனவே இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார். கலாத்தியர் இரண்டு இருபது என்று கூற முடிந்தது. கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ளவும் அவரோடு ஒன்றித்திருக்கவும் எல்லாவற்றையும் குப்பை என கருதினார். பிலிப்பியர் மூன்று எட்டு. கிறிஸ்துவில், கிறிஸ்துவுடன், கிறிஸ்துவுக்காக வாழ்ந்தவரால் தான் இப்படி கூற முடியும். வேறு எந்த உத்தியையும் தேடாது அவமான மரணமடைந்த இயேசுவுடன் பவுலடியார் ஒன்றித்து விட்டார். எனவே தான் பொய் பொன்வாய் யோவான் பவுலின் இதயம் இயேசு கிறிஸ்துவின் இதயம் என்றார். இயேசுவில் என் ஒன்றிப்பு எந்த அளவில் உள்ளது? ஆவியின் சக்தியால் அருண் செயல் புரிந்தார். பவுலடியார் தன் தோற்றத்தாலோ நாவன்மையாலோ மற்றவர்களை கவரக்கூடியவர் அல்ல. அவர் நேரில் வந்த பார்க்க சகிக்காது, பேச்சும் எடுபடாது என்பதை இவரை பற்றிய பரவலான பேச்சு இரண்டு கொரிந்தியர் பத்து பத்து. அறிவியல் அடிப்படையில் தர்க்கங்களின் வழியே நம்பிக்கையை பெற்றுவிட முடியாதென்பதை அனுபவ வாயிலாக அறிந்த பவுலடியார் ஏத்தன்ஸ் நிகழ்ச்சி ஆண்டவரை போதிக்க ஆவியின் துணையை நாடினார். நாங்கள் நற்செய்தியை உங்களுக்கு வெறும் சொல்லளவிலன்றி தூய ஆவி தரும் வல்லமையோடும் மிகுந்த உள்ள உறுதியோடும் கொண்டு வந்தோம். ஒன்று தெசலோனியர் ஒன்று ஐந்து என்கிறார். நம்பிக்கை இறைவன் நமக்கு அளிக்கும் அன்பு கொடை. போதகர்களின் சொற்கள் வெறும் கருவிதான். நமது தகுதி அடிப்படையில் அது அளிக்கப்படுவதில்லை. நமது தகுதி அடிப்படையில் அது அளிக்கப்படப்படுவதில்லை. எனவே தான் மனிதர்களின் ஞானத்தில் ஊன்றியிராமல் கடவுளின் வல்லமையில் ஊன்றியிருக்க வேண்டும் என்கிறார். யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய். ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்குமானே அருளாய் அடியேன் உன்னை வந்து உருமாறே என்று திருவாசகம் சொல்லுகின்றது. என் அறிவு ஆற்றலில் அதிக நம்பிக்கை வைக்காது தூய ஆவியின் துணையுடன் இறை இறையரசு பணியில் ஈடுபடுகிறேனா? நெஞ்சகத்தில் நிறுத்த சிலுவையில் அறையுண்ட அவரை தவிர வேறு எதையும் அறிய விரும்பவில்லை. இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா இயல் நான்கு இறை வாக்கியங்கள் பதினாறு முதல் முப்பது முடிய.
நமது ஆண்டவரின் சொந்த ஊராகிய நாசரேத்தூரில் நடந்த நிகழ்ச்சி அவரது பணித்திட்டத்தை கோடிட்டு காட்டுகிறது. மக்கள் முதலில் அவரை, அவரது போதனையை வரவேற்பர். பின் அவருடன் தர்க்கம் செய்வர். இறுதியில் அவரை நிராகரிப்பர். எலியா, எலிசேயு ஆகிய இறைவாக்கினர்களைப் போன்று அவர் பிற இனத்தாரையும் நாடி செல்வார். அவர்கள் அவரது நற்செய்தி ஏற்பர் என்ற உண்மைகள் சுட்டி காட்டப்படுகின்றன. பணித்திட்டம். பழைய ஏற்பாட்டில் அரசர்கள், குருக்கள் எண்ணெயால் பூசப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டன. ஒன்று சாமுவேல் பத்து, விடுதலை பயணம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது. இயேசுவோ தம் பணி தொடக்கத்தில் தூய ஆவியால் அருள் பொழிவு செய்யப்பட்டு திருநிலைப்படுத்தப்பட்டார். ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோருக்கு விடிவை தெரிவிக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழங்கவும் என்னை அனுப்பியுள்ளார். எசாயா அறுபத்தி ஒன்று ஒன்று இரண்டு என்ற வாக்கு தம்மில் நிறைவேறியுள்ளதை சுட்டி காண்பித்து வர இருக்கும் மெஸ்ஸியா தானே என்றார் இயேசு. லூக்கா ஏழு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வழங்குதல், ஆண்டவரின் அருள் தரும் ஆண்டு என்ற தொடர்கள் மெஸ்ஸியா காலத்தின் அறிகுறிகள். நமது ஆண்டவர் பாவிகளை தேடி சென்று அவர்களை பாவத் தலையிலிருந்து விடுவித்தார். ஊனமுற்றோரின் குறைகளை களைந்தார். ஒடுக்கப்பட்டோருக்காக பரிந்து பேசினார். மனிதரின் முழு விடுதலைக்காக அயராது உழைத்தார். திரு அவையும் அதன் உறுப்பினர்களும் இப்பணியை தொடர்ந்து செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றனர். சமுதாயத்து சாதியின் பெயரால், வரதட்சணை கொடுமையால், பசியால், பிணியால் கட்டுண்டு பரிதவிக்கும் மக்களின் தலைகளை தகர்ப்பதில் என் பங்கு என்ன? எதிர்ப்புகள். இஸ்ராயல் நாட்டில் கைம்பெண்கள் பலர் இருக்க சீதோன் நாட்டின் சாரப்தா ஊர் கைம்பெண்ணுக்கு உதவவே எலியா அனுப்பப்பட்டார். எலியாவின் காலத்தில் சீரியா நாட்டு நாமானே குணமாக்கப்பட்டார். ஒன்று அரசர் பதினேழு பதினெட்டு, ரெண்டு அரசர் ஐந்து. இறைவாக்கினர்கள் சொந்த ஊரில் ஏற்கப்படுவதில்லை என்ற பழமொழிக்கு இவர்கள் சான்று. தானும் தம் மக்களால் நிராகரிக்கப்படுவார் என்பதை முன்னறிவிக்கிறார் இயேசு. அன்றே அவரை கொல்ல திட்டமும் தீட்டியதை நற்செய்தி குறிப்பிடுகிறது. நாசரேத்து மக்கள் இவர் சூசையின் மகன் அல்லவா என்று ஏளனமாக பேசினார்களே தவிர இவரில் மெஸ்ஸியாவை காண தயாராய் இல்லை. அவரிடமிருந்து அதிசய நிகழ்ச்சிகளையும் புதுமைகளையும் எதிர்பார்த்தனர். அவரது ஆற்றலை நேரில் சோதித்தறிந்து அவரை மெஸ்ஸியாவாக ஏற்க விரும்பினர். இயேசுவும் அவரிடம் நம்பிக்கையை எதிர்பார்த்தார். அவர்களது எதிர்பார்ப்புகளுக்கு அவர் இணங்கி வராத போது அவரை நிராகரித்தனர். நமது சமய பற்றும் இறைவனிடமிருந்து சலுகைகளை பெறுவதிலேயே குறியாயிருக்கலாம். நாம் கேட்கும் அனைத்து நன்மைகளையும் அருளினால் ஆண்டவர் நல்லவர். நாம் கேட்கும் அனைத்து நன்மைகளும் அருளினால் ஆண்டவர் நல்லவர். அருளாத ஆண்டவர் எனக்கு தேவையில்லை என்ற போக்குடையவர் நம்மில் இல்லாமல் இல்லை. கண்டு நம்புவரை விட காணாமல் நம்புபவர் பேர் பெற்றோர் என்ற நமது ஆண்டவரின் சொற்கள் நமது நம்பிக்கையை வலுப்படுத்த வேண்டும். தாயினும் இனியவன் நின்னை சரண் என அடைந்த நாயேன் பேயினும் கடையன் ஆகி பிதற்றுதல் செய்தல் நன்றோ. தீயிடை மெழுகாய் நொந்தேன் தெளிவிலேன் வீணே காலம் போயின ஆற்றுகில்லேன் போரானந்த வாழ்வே என்று தாயுமானவர் பாடுகின்றார். நமது விசுவாசத்தை வளர்த்தெடுக்க நினைவில் வைத்துக்கொள்ள நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று. ஆண்டவர் இயேசு நமக்கு வரம் பல பொழிவாராக. ஆமேன்.